श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலிருந்து இருபத்தி ஒம்போதாவது அத்தியாயத்தை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் மொத்தம் நான்கு பேருடைய அனுபவங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. நம்பர் ஒன் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை பஜனை சங்கம், ரெண்டாவதுங்கிறது டெண்டுல்கர் குடும்பம், மூணாவதுங்கிறது டாக்டர் கேப்டன் ஹாடேங்கிறவருடைய அனுபவம், நாலாவது வாமன் நார்வேகர் அப்படிங்கிறவருடைய அனுபவம். மொத்தம் நான்கு பேருடைய அனுபவங்களும் வந்து வெவ்வேறான விஷயங்களை நமக்கு சொல்லுது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சென்னை பஜனை சங்கம் அப்படிங்கிறத அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு குடும்பம் வந்து காசி யாத்திரைக்கு புறப்பட்டு புறப்பட்டு போனாங்க. அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா கணவன், மனைவி, மகள், அப்புறம் மனைவியோட சகோதரி, மொத்தம் நாலு பேர். அவங்க நாலு பேருமே வந்து பஜனை பண்ணக்கூடியவங்க. அவங்க வந்து பஜனை பண்ணிக்கிட்டே வந்து காசி யாத்திரைக்கு பயணத்தை தொடர்ந்துட்டு இருந்தாங்க. வழியில் வந்து சில பேர் வந்து சொன்னாங்க பாபாவை பற்றி, இந்த மாதிரி பாபா கிட்ட போயிட்டு அந்த பஜனை வந்து செஞ்சால் நிறைய காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து இவங்க இவங்க கிட்ட சொன்னப்போ இவங்களும் வந்து அந்த காசு காசைப்பட்டு என்ன பண்ணாங்க, காசு யாத்திரைக்கு போகிறதுக்கு வழியில் பாபாவையும் போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு சீரடிக்கு போய் பாபாவை பார்த்தாங்க. இந்த நாலு பேரில் ஒருத்தர், அதாவது அவர் அவங்க அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவி மட்டும் பாபா மேலே உண்மையான பக்தி வந்து வச்சுருந்தாங்க. மீதி மூணு பேருக்கும் வந்து பாபா கிட்ட இருந்து எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பேராசை உணர்வில் அவங்கக்கிட்ட அதிகமாக இருந்துச்சு. ஸோ பாபா வந்து தன்னுடைய விளையாட்டை ஆரம்பித்தார். எப்படி ஆரம்பித்தார் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிக்கு மட்டும் பாபா வந்து ஒரு தரிசனத்தை கொடுத்தார். பகல் நேர ஒரு ஆரத்தியில் எல்லாரும் இருக்கும்போது அவங்களுடைய அவருடைய மனைவியோட கண் கண்ணுக்கு மட்டும் பாபா வந்து ராமனா வந்து தெரிஞ்சார். இதை பார்த்தோன்னே அந்த தலைவிக்கு வந்து உற்சாகம் வந்து அதிகமாயிடுச்சு. பாபா வந்து ராமனா காட்சி கொடுக்குறாரேன்னு சொல்லிட்டு அவங்க குழந்த மாதிரி கைத்தட்டி அந்த தரிசனத்தை ரசிச்சாங்களாம். சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன ஆச்சு இவங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. இந்த ஆரத்திக்கு பிறகு அந்த அந்த தலைவி வந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் கணவர்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் வந்து பகல் ஆரத்தி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது பாபா உடனே ராமனா காட்சி கொடுத்தாருன்னு. இதை வந்து அவங்க கணவர் வந்து நம்பலை. நீ ஏதோ வந்து ஒரு ஒரு அவர் மேலே அதிகமான ஒரு பாசம் வச்சுருக்க, அதனால உனக்கு ஒரு மன பிராந்தி போல், உனக்கு பார்க்குறதெல்லாம் ராமராக தெரியறது போல் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அன்னைக்கு இரவு என்னாச்சு, அவருடைய கனவுல பாபா வந்தார். பாபா வந்தது மட்டும் இல்லாமல் அந்த தலைவருக்கும் பாபாவுக்குமே வந்து ஒரு நிகழ்ச்சியும் ஒரு உரையாடலும் நடந்தது. அது என்ன அப்படின்னா, அந்த தலைவர் வந்து என்ன மாதிரி ஒரு காட்சியை வந்து பார்க்குறாரா பார்க்குறாராம். அவர் வந்து ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் போலீஸ் வந்து அவரை கட்டிப்பிடி க கயிறு போட்டு கட்டிகிட்ருக்கு. பாபா வந்து அந்த ஜெயிலுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே நின்றுட்டுருக்காரு. இதை அந்த தலைவர் பார்த்துட்டு பாபா கிட்ட கேட்குறாராம், நான் வந்து உங்களை பார்க்கணுன்னு வந்தேன், உங்களை பார்க்க வந்ததுக்கான ஒரு பலனாக என்னை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம் அந்த தலைவர் பாபா கிட்ட. பாபா உடனே சொன்னாராம், நீ போன பிறவியில் செஞ்ச பாவம்தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்ன. அவர் சொன்னாராம், நான் இந்த பிறவியில் எந்த தப்பும் எந்த பாவமும் பண்ணலை, போன பிறவியில் நான் பாவம் செஞ்சிருந்தா அது எனக்கு எப்படி தெரியும்? என்னதான் நான் போன பிறவியில் பாவம் செஞ்சிருந்தா கூட உங்களுடைய முன்னாடி, உங்களுடைய தெய்வ தெய்வ சாநித்தியத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து அழியணும் இல்லையா, அழிக்கப்படணும் இல்லையான்னு சொல்லி அவர் கேட்குறாராம். இப்போ பாபா வந்து என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த தலைவர், ஆமாங்க, எனக்கு உங்கள் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. சரி, அப்போ நீ கண்ணை மூடு அப்படின்னு அவர் சொன்னாராம். பாபா சொன்னதை கேட்டு அந்த தலைவரும் கண்ணை மூடினார். கண்ணை மூடிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சாம். என்னன்னா, ஏதோ ஒன்று கீழே விழுற மாதிரி. இவரும் சட்டுன்னு கண்ணை திறந்து பார்த்தா என்ன நடந்தது, தன்னை கயிறு போட்டு கட்டிட்டு இருந்த அந்த போலீஸ்கார் வந்து கீழே கீழே விழுந்து கிடக்கிறாரு. அதாவது ரத்தம் சிந்தி இறந்துருக்காரு. இவர் வந்து விடுதலையாயிருக்காரு. இதை பார்த்தோன்னே அந்த தலைவருக்கு இன்னும் பயமாயிடுச்சு. என்ன இது, நிலைமை முன்ன விட மோசமாயிடுச்சு. அப்புறம் பாபா கிட்ட திரும்பி கெங்க ஆரம்பிச்சாராம். பாபா, எனக்கு உங்களை தவிர யாரும் தெரியாது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுகோளை வேண்டுதலை வைக்கிறார். நீ என் மேலே உண்மையாக நம்பிக்கை வச்சிருக்கியான்னு அவர் திரும்பி கேட்டார். அந்த தலைவர் ஆமாங்க, சரி அப்போ நீ திரும்பி கண்ணை மூடு அப்படின்னு சொல்கிறாரு பாபா. இவரும் பாபா மேலே நம்பிக்கை வச்சு அந்த தலைவர் கண்ணை மூடுறார். கண்ணை மூடின ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே திரும்பி அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது என்னென்னா, அந்த காவல் நிலையத்திலேருந்து அவர் விடுதலை ஆயிருக்காரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே மறைஞ்சு போச்சு. உடனே அந்த தலைவர் வந்து பாபாவுடைய காலில் அடியில் விழுந்து வணங்குறாரு. பாபா கேட்குறாரு, இந்த நமஸ்காரத்துக்கும் போன தடவை நீ வ முதல் முதலாக சீரடிக்கு வந்து வணங்கினியே அந்த நமஸ்காரத்துக்கும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார் பாபா. அதுக்கு அந்த தலைவர் வந்து என்ன சொன்னார், ஆமாம், உண்மையிலேயே வந்து வித்தியாசம் இருக்குது. போன தடவை, அதாவது உங்களை முதல் முதலாக இங்கே வந்து நான் சந்திக்கும் போது காலில் விழுந்ததுக்கு என்ன கா நோக்கம் இருந்ததுன்னா, உங்ககிட்ட இருந்து அதிகமான பணம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசில் இருந்தது. ஆனால் இப்போ உங்கள் காலடியில் நான் விழுந்து வணங்குறேன் அப்படின்னா நீங்கள் தான் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால வணங்குறேன். நீங்கள் ஒரு பெரிய மகான் என்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு அதிகமாக இருக்குது, அதுதான் வலுப்பெறுது, உறுதியாக இருக்குது அப்படின்னு சொன்னாராம். பாபாவும் சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த தலைவர் சொன்னாராம், எனக்கு குரு ராம்தாஸுடைய தரிசனம் வேணும். அப்படியா, சரி சொல்லிட்டு நீ பின்னால் திரும்பி பாரு அப்படின்னு சொன்னாராம். இவரும் திரும்பி பார்த்தா அந்த இடத்துல குரு ராம்தாஸுடைய தரிசனத்தை குரு ராம்தாஸ் வந்து நின்றுட்டு இருக்கதை பார்க்குறார். இந்த தலைவரும் அவருடைய குரு காலில் காலில் போய் விழ போகும்போது அந்த குரு வந்து மறைஞ்சிடுறாரு. அப்புறமா அந்த தலைவர் வந்து பாபா கிட்ட கேட்குறாராம், நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வயசானவராக இருக்கீங்களே, உங்களுடைய வயசு என்ன அப்படின்னு பாபா கிட்ட இவர் கேள்வி கேட்குறார். பாபா உடனே என்னை பார்த்து கிழவன்னு சொல்கிறியா, நான் இப்போ ஓட போகிறேன், என்னை ஓடி வந்து பிடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து இவர் முன்னாடி ஓடுறாரு. அவரை பாபாவை திரட்டிக்கிட்டு இந்த தலைவரும் ஓடுறாரு. கொஞ்ச நேரம் பார்த்தா பாபா வந்து ஓடி மறைஞ்சிடுறாரு. இப்படி ஒரு காட்சி வந்து அவருடைய கனவுல வந்து நடக்குது. தலைவர் வந்து என்ன பண்ணார், கண் விழிச்சு பார்க்கும்போது இத்தனை விஷயங்களும் கனவுல நடந்ததுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பாபா வந்து தனக்கு ஒரு நல்ல ஒரு உபதேசத்தை வந்து செஞ்சிருக்காரு. என்கிட்ட வந்து பணம் பணத்தின் மீது ஒரு ஆசை இருந்தது, பணம் பறிக்கணுங்கிற ஒரு குணம் இருந்தது, அது முழுக்க முழுக்க வந்து இந்த கனவுக்கு பிறகு மாறிப்போச்சு அப்படிங்கிற தன்னுடைய மாற்றத்தை அவர் உணர்ந்தார். அடு அடுத்த நாள் பாபாவை போய் பார்க்குறாரு. பாபாவும் இவரை அன்போடு வரவேற்கிறாரு. வரவேற்று ரெண்டு ரூபாய் மதிப்புள்ள இனிப்பையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் காசையும் கொடுக்குறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நாள் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி தங்க வைக்கிறார். அதுக்கு பிறகு அவங்க திரும்பி காசி யாத்திரைக்கு போயிட்டு அவங்க சென்னைக்கே போய் சேர்ந்துடுறாங்க. அவங்களுடைய பயணத்தில் எந்த விதமான தொந்தரவும் அவங்களுக்கு ஏற்படலை. பாபாவுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த காசி யாத்திரையை அந்த பஜனை குடும்பம் நல்லபடியாக முடிக்குது. இது முதல் கதை. ரெண்டாவது கதை என்னென்னா, டெண்டுல்கர் குடும்பம் அப்படிங்கிற ஒருத்த ஒரு குடும்பத்தோட அனுபவம். அந்த டெண்டுல்கர் குடும்பம் எந்த இடத்துல இருக்குன்னா பாந்திரா அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. இதில் கணவன், மனைவி, மகன் மொத்தம் மூணு பேர். அதில் மனைவியாக இருக்கக்கூடியவங்க திருமதி பாண்டு திருமதி வந்து டெண்டுல்கர். அவங்க வந்து பாபா மேலே அதிகமான நம்பிக்கையும் பக்தியும் உடையவங்க. அவங்க ஸ்ரீ சாய் நாத் பஜன்மாலா அப்படிங்கிற ஒரு புக்கை பதிப்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாபாவை போய் அவங்க நேரடியாக போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, அவங்களுடைய மகன் வந்து டாக்டர் படிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது. அதற்கான முயற்சிகளை அவன் செஞ்சிட்ருக்கான். அவனை அவன் அவனுக்கு வந்து என்னென்னா, இதை வந்து நம்ம டாக்டர் ஆகுவோமா ஆக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு கே ஒரு குழப்பம் இருந்ததுனால அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரை போய் பார்த்தான். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ கிரகங்கள்லாம் எதுவும் சரியா இல்லை, நீ அடுத்த வருஷம் எழுது, உனக்கு கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை அவனுக்கு சொல்லிட்டாங்களாம். இதுக்கு பிறகு அவனுடைய மனம் வந்து கவலைக்குள் கவலைப்பட ஆரம்பிச்சிச்சு. ஐயையோ, இந்த வருஷம் கிடைக்காதா, இப்போ அடுத்த வருஷம்தான் கிடைக்க போதா அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் அவனுக்கு இருந்தது. இந்த விஷயத்த சீரடிக்கு போன அவங்க அம்மா வந்து பாபா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய பையன் வந்து ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை வச்சு படிக்க மாட்டேங்கிறான்னு. பாபா வந்து சொன்னார், அதெல்லாம் எந்த ஜோதிடத்தையும் நம்பாத, பாபா முன்னாடி எதுவுமே வந்து பொய்யாக எதுவுமே வந்து பாபா முன்னாடி வந்து அந்த ஜோதிடம் எல்லாமே வந்து பொய்யா போயிடும். உங்கள் பையனை கண் படிக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக அவன் மருத்துவராக வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அம்மாவும் போயிட்டு தன் பையன்கிட்ட பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், நீ கண்டிப்பாக இந்த வருஷம் மருத்துவ படிப்பில் சேருவேன். அவனும் அந்த மாதிரி தேர்வு எழுதி அந்த படிப்பில் அவன் ஜெயிச்சான். இதன் மூலமாக என்ன தெரி என்ன ஒரு தெரியுது அப்படின்னா, பாபா மேலே உண்மையான நம்பிக்கை நாம் வைக்கும்போது ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்யாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். பாபா அந்த குடும்பத்தின் மீது எவ்வளவு கருணை வச்சிருக்காருங்கிறத இன்னொரு சம்பவமும் எடுத்து காட்டுது. அது என்னன்னா, திருமதி தெண்டுல்கருடைய கணவர் அவர் வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ரொம்ப நாளாக வந்து அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காரு. அவருக்கு வயசானதுனால அவரால் தொடர்ந்து வேலையில் வேலைக்கு போக முடியல. இன்னொன்று வந்து உடல்நிலை வேறு சரியில்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறது, வேலையை விட்டு வேலை நிற்கணுங்கிற ஒரு நிலை வந்து வரும் வரும் அவங்களுக்கு ஏற்படுது. அவர் வாங்கின சம்பளம் வந்து நூற்றி எண்பது ரூபாய். இப்போ வேலையை விட்டு நின்றுட்டா பென்ஷன் பாதி பணம் தான் வரும், எழுபத்தஞ்சு ரூபாய் தான் வரும். இது அந்த குடும்ப தேவைக்கு பத்தாது அப்படின்னு அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து கவலையோடு இருந்தாங்க. ஒரு நாள் கனவுல திருமதி தெண்டுல்கருடைய கனவுல பாபா வந்தார். அதாவது பென்ஷன் பணம் வந்து நான் நூறுரூபா கொடுக்கலான்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு அபிப்பிராயம் கேட்டாராம். அதுக்கு கனவுல அந்த அம்மா சொன்னாங்களாம், எங்ககிட்ட கேட் ஏன் முடிவு கேட்குறீங்க, எங்ககிட்ட ஏன் கருத்து கேட்குறீங்க, நீங்கள் என்ன கொடுத்தாலுமே அதை நாங்கள் ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இருக்கோம், எது நீங்கள் செஞ்சாலும் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிற பதிலை தெண்டுல்கர் திருமதி தெண்டுல்கர் வந்து பாபா கிட்ட சொன்னாங்களாம். சரின்னு சொல்லி பாபா கேட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியோட முதலாளி கிட்ட இருந்து பென்ஷன் வந்துச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னா நூற்றி பத்து ரூபாய் வந்துச்சு. அதாவது இந்த ஒரு நிகழ்வு எது நமக்கு காட்டுதுன்னா, பாபா தன்னுடைய பக்தர்களுடைய குடும்பத்தின் மீது எந்த அளவுக்கு அக்கறை காட்டுறாருங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற பக்தருடைய பேர் வந்து டாக்டர் கேப்டன் ஹாடே. இவருடைய கனவுலையும் பாபா வந்திருக்காரு. இவர் வெளியூரில் தங்கியிருக்கும் போது ஒரு நாள் இரவு கனவுல பாபா வந்து வந்திருக்காரு. பாபா வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காராம், நீ என்ன என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாரா, நான் எப்படி உங்களை மறக்க முடியும், ஒரு தா ஒரு குழந்தை வந்து தாயை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. கேட்டுட்டு பாபா வந்திருக்காரு சொல்லி சொல் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு விருந்து தயாரிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போய் காய்கறி அவரைக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்காரு. தட்சிணை கொடுக்க தட்சிணை கொடுக்கறதுக்கான காசையும் வாங் ஏற்பாடு பண்ணிட்டு வரும்போ வராரு. வரும்போது என்ன நடக்குதுன்னா, திடீர்னு அவருடைய கனவு வந்து கனவுலேருந்து அவர் விழிப்பு வந்தது. அப்புறம் பார்த்தா இது கனவு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் பாபா தன்னை பார்க்க விரும்புகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பன்னிரெண்டு ரூபாய் தன்னுடைய ந சீரடியில் இருக்கக்கூடிய நண்பருக்கு மணி ஆர்டர் மூலமாக அனுப்புகிறாரு. ரெண்டு ரூபா வந்து நீ காய்கறி வாங்கிக்கோ, பத்து ரூபா வந்து பாபா கிட்ட தட்சிணை கொடுத்துரு. அந்த காய்கறி முக்கியமாக அவரைக்காய் இருக்கணும், அவரைக்காய் அந்த மளிகை பொருள்லாம் வாங்கி நீயே ஒரு சாப்பாடு செஞ்சு பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணு அப்படின்னு இவர் நண்பருக்கு த கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த நண்பரும் வந்து அவர் பேர் வந்து நிமோன்கர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு நண்பர் சொன்ன மாதிரியே மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது அந்த காய்கறி மட்டும் கிடைக்கல. அதுவும் குறிப்பிட்ட காய்கறி அவரைக்காய் மட்டும் கிடைக்கல. எங்கே கிடைக்கும்னு தேடிக்கிட்டே வரும்போது அவர் எதற்கு ஒரு கூடைக்காரம்மா வ வராங்க. அந்த கூடையில் பார்த்தா அவரைக்காய் இருந்துச்சு. அந்த அவரைக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டு நிமோன்கர் வந்து சாப்பாடு சமைச்சு பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணுறாரு. அந்த பத்து ரூபாயும் பாபா கிட்ட கொடுத்துட்டாரு. பாபா என்ன பண்ணார், அந்த சாப்பாட்டில் எதையுமே தொடலை, வெறும் அவரைக்காயை மட்டுமே அவர் சாப்பிட்டாரு. இந்த தகவல் கே டாக்டர் கேப்டன் ஆடைக்கு தெரி தெரி தெரிவித்தாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ கனவுல வந்தது உன் பொய் கிடையாது, உண்மைதான் அப்படிங்கிறத அவர் உணர்ந்துக்கிட்டார். இன்னொரு சந்தர்ப்பம், பாபாவுடைய கைகளில் கைகள் பட்ட ஒரு காசு நம்ம கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி அவர் த நண்பர்கிட்ட ஒரு காசை வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த நண்பரும் பாபா கிட்ட போய் அந்த காசை கொடுக்குறாரு. பாபாவும் அந்த காசை ஆ ஆசீர்வாதம் பண்ணி அந்த நண்பர்கிட்ட கொடுத்து டாக்டர் கேப்டன் ஆடை கிட்ட கொடுக்க சொல்கிறாரு. அந்த டாக்டர் கேப்டன் ஆடை வந்து பாபாவின் கைகள் பரிசம் பட்ட அந்த காசை எடுத்து தன்னுடைய பூகி பூகி அறையில் வச்சு வணங்குறாரு. அடுத்த பக்தருடைய அனுபவம் என்னன்னு பார்க்கலாம். அவருடைய பேர் வந்து வாமன் நார்வேகர். அவர்கிட்ட பாபா என்ன திருவிளையாடல் பண்ணார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு காசு வந்து எடுத்துகிட்டு வந்தாராம், வெள்ளி காசு. அதில் ஒரு பக்கம் வந்து சீதாராமரும் இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயர். இந்த காசை எடுத்துன்னு வந்து பாபா கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பாபாவை பார்க்க வந்தார். இவர் பாபாவை பார்த்த உடனே அந்த வெள்ளி காசை கொடுத்தாராம். பாபா என்ன வேடிக்கை பண்ணாராம், அந்த காசை திருப்பி கொடுக்காம தன்னுடைய பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாராம். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். என்ன பாபா திருப்பி கொடுப்பாருன்னு நினச்சா தன்னுடைய பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாரேன்னு. அப்புறம் அந்த வாமன் நார்வேகர் என்ன பண்ணார், ஷாமா கிட்ட போய் சொல்லி, எனக்கு அந்த காசு வேணும், அதை என் பூஜை அறையில் வச்சு நான் வணங்கணும், எனக்கு காசு கொடுங்க.
காசை வாங்கி கொடுங்கன்னு. ஷாமாவும் பாபா கிட்ட போய் சொல்கிறாரு, வாமனுடைய காசை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணும்னு. அப்போ பாபா விளையாட்டுத்தனமாக கேட்குறாரு, இந்த வெள்ளி காசு வேணும் அப்படின்னா நீ எனக்கு இருபத்தஞ்சி ரூபாய் கொடுக்கணும், அப்போ தான் நான் இந்த காசை திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு ஷாமா வந்து அவர்கிட்ட, அதாவது வாமன் கிட்ட சொன்னோன்னே வாமனும் இருபத்தஞ்சி ரூபாய் ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட கொடுத்த உடனே இந்த வெள்ளிக்காசை திருப்பி கொடுத்துட்டாராம். கொடுக்கும்போது பாபா சொன்னாராம், இந்த வெள்ளிக்காசை பத்திரமா பூஜை அறையில் கொண்டு போய் வைக்க, அதுக்கு தினம் பூஜை போடு, அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத அவர் சொன்னாராம். இந்த அத்தியாயத்தில் மொத்தம் நான்கு குடும்பங்களுடைய அனுபவங்களை நாம் பார்த்தோம். ஒவ்வொரு அனுபவமுமே வந்து வெவ்வேறான ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. அதாவது பாபா மேலே நம்பிக்கை வச்சிருந்தா எவ்வளோ பெரிய கொடுமையோ இல்லை எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல் இருந்தாலும் பாபா மேலே வைக்க நம்பிக்கையின் மூலமாக நாம் அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நான்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।